ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம விளாகில் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொன்மையான வரலாற்று பதிவு தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்தில், அதாவது தென்பரங்குன்றம் அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு குகை கோயில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து தமிழ் பிராமி கல்வெட்டுகள் மற்றும் சிற்பங்கள் எல்லாம் உள்ளே நிறைந்திருக்கு அப்படின்ற ஒரு கோவில் தான் அது. உமையாண்டார் கோவில்னு சொல்லுவாங்க. இது திருப்பரங்குன்றத்துக்கு அப்படியே பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா, மலைக்கு மலைக்கு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா தென்பரங்குன்றம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போனால் எக்கோ பார்க்குக்கு கொஞ்சம் முன்னாடியே போகும். இந்த மாதிரி போர்டு போட்டிருக்குங்க, கல்வெட்டு குகை கோயில்னு போட்டிருக்கும். பக்கத்துலேயே வந்து இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா திகம்பர் சமண சின்னம், அப்புறம் வந்து பிராமி கல்வெட்டுகள், அப்புறம் குகை கோயில், இது எல்லாமே இந்த போர்டில் போட்டிருக்கும். அதை பார்த்துட்டு நம்ம லெஃப்ட்டை உள்ளே போனோம் அப்படின்னா அந்த கோயிலுக்கு நேராக உள்ளே போகலாம். இந்த கோயிலோட வரலாற்று என்ன என் வரலாறு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏழாம் நூற்றாண்டில் சமணர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசல்லே தெரியும், ரெண்டு பக்கமும் சமணர்கள் வந்து உட்கார்ந்த மாதிரி ஒரு சிற்பங்கள் வந்து வடிச்சிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குரங்குகள் வந்து அதிகமாக இருக்குங்க. ரொம்ப இதுக்கு சாப்பாடு வைக்க ஒரு பெரிய குரூப் வந்து இங்கே அடிக்கடி வந்துட்டு போகிறாங்களாம். அதுபோக பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி ஒரு சின்ன கிணறு இருக்குது, சின்ன ஒரு குட்டி கிணறாக இருக்குது. அந்த கிணறு யார் கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர் காலத்தில் அந்த கிணத்தை வந்து கட்டியிருக்காங்க. இந்த நான் சொன்னேன்ல, இந்த கிணறு தான் அந்த கிணறு. இங்கே இந்த சின்ன கிணறு தான். இது யாரும் உள்ளே விழுந்துடக்கூடாது அப்படின்றக்காங்க சேஃப்டியாக ஃபுல்லாக மூடி வச்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஃப்ரீ கிரவுண்டு மாதிரி இருக்குது இடம். நல்லா ஃப்ரீயான ஒரு இடமா இருக்குது, நல்லா இருக்குது இந்த இடம். இதுக்கு கொஞ்சம் முன்னாடி தள்ளி போனோம் அப்படின்னா படிக்கட்டு வந்து ஏற ஆரம்பிக்குது. இந்த இந்த தெரியுது இல்லையா படிக்கட்டு, இந்த படிக்கட்டில் ஏறி போனால் அந்த குடவரை கோயிலுக்கு வந்து உள்ளே போயிடலாம். குடவரை கோயில்களில் வந்து என்னென்ன சாமிகள் இருக்குது, என்னென்ன சிற்பங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
ஓகே, இப்போ மேலே ஏறி வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டைம் வந்து கொஞ்சம் செட் ஆகலை, அதனால் வந்து கதவு வந்து மூடி இருக்குது, பூட்டு போட்டிருக்காங்க. எந்த டைமிங் திறப்பாங்கன்றது நம்ம சொல்ல முடியாது. இந்த கோயிலோட வரலாறு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, முற்கால பாண்டியர்களால் இந்த கோவில் வந்து அதாவது திகம்பர சமணர்கள் அவங்கள வச்சு தான் அது கட்டப்பட்டிருக்கு. இது பேரே பார்த்தீங்கன்னா திகம்பர சமண சின்னம் அப்படின்னு தான் போட்டிருக்கோம், சரிங்களா? ஏழாம் நூற்றாண்டில் தொடங்கி எட்டாம் நூற்றாண்டுக்குள்ளேயுமேவும் சமண சின்னம் வந்து அடியோடு சிதைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் இந்த கோயில் மறுசீரமைப்பு யாரால் கட்டப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அப்படின்ற ஒருத்தரால் தான் கட்டப்படுது. உதவியாக வந்து பிரசன்ன தேவர் அப்படின்ற ஒருத்த உதவியோட வந்து பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து தமிழ் பிராமி கல்வெட்டை வந்து இதில் வந்து செதுக்கிறாரு. அந்த பிராமி கல்வெட்டு தான் நம்ம உள்ள. இந்த குடவரை கோவில் என்னென்ன சிற்பங்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோவில் தெரிய மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து நடராஜ சிலை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகன் சிலை வள்ளி தெய்வானையோடு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வலதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா பிராமி கல்வெட்டுகளை வந்து ஒரு சவர் ஃபுல்லாமே செதுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? இதோட உள்ள அளவு இவ்வளோ தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஒரு நாலு சிலை இருக்கும். ஒரு பிள்ளையார் சிலை வந்து உள்ளே வச்சுருக்காங்க. அது போக ஒரு சின்ன ஒரு அறை மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் சாமி சிலை வந்து உள்ளே வச்சுருக்காங்க. உள்ளே இருக்க சிலைகளை மட்டும் இவ்வளோ தான். முருகன் வந்து இந்த பக்கம்தான் முத இருந்தார், சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு இங்கே இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த இருக்க இந்த பக்கம் இருக்க முருகனை வந்து அந்த பக்கம் திருப்பி வச்சு திருப்பரங்குன்றம், அதாவது அந்த பக்கம் மாற்றி வச்சு சாமி கும்பிட்றனால தான் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லி பேர் வந்ததாகவும் சொல்கிறாங்க. அதாவது இங்கேருந்து சாமியை திருப்பி அங்கிட்ட வச்சனால திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து பழைய காலத்தோட வரலாறு தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இங்கே வந்தீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ஒரு சிற்பங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சமணர் வந்து உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், இந்த மூணு பேரோட சிற்பம் வந்து அங்கே இருக்குது. அதுக்கடுத்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா பிரசன்ன தேவரோட சம்ம சிலையும் இங்கே இருக்குது. ஓகே, இந்த கல்வெட்டு கோயிலோட ஃபுல் டீட்டெயில் இவ்வளோ தான். இன்னும் திருப்பரங்குன்றம் கோயிலை சு அதாவது மலையை சுற்றி நிறைய கோயில்கள் இருக்குது. ஏற்கனவே நான் சப்த கன்னிகள் சப்த கன்னிமார் கோயில் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன் வீடியோ. அதுவுமே ஒரு சிறப்பான கோவில். சிவன் கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர், பிள்ளையார், எல்லா கோயிலுமே அதில் இருக்குது. அந்த கோயிலுக்கு எப்படி போனோம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இறங்கி நான் நடந்து போயிட்டுருக்கேன் இல்லையா, இந்த பாதையில் வந்தோம் அப்படின்னா அப்படியே லெஃப்ட் சைடு இந்த மரத்துலேருந்து கீழே இறங்கி போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் தூரத்தில் வந்து அந்த கோயில் வந்துடுங்க, சப்த கன்னிமார் கோயில். அது வந்து பார்க்கவே கொஞ்சம் பழைய காலத்து கோயிலாக சூப்பரான ஒரு முறையில் இருக்கும். நான் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்து ஊர் தாங்க. அதனால் வந்து நான் இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப அடிக்கடி வந்தது கிடையாது. இந்த தானே இருக்குது போய்க்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டை விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ விஷயங்களை வந்து உள்ளே இருக்கா அப்படின்றத வந்து நம்மளுக்கு இப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது.
ஓகே, இந்த இந்த vlogல வந்து நம்மளுக்கு திருப்பரங்குன்றத்தில் வந்து இப்படியெல்லாம் கோயில் இருக்குது அப்படின்றது வந்து எனக்கே இப்போ தான் தெரியுது. அது போக வந்து புதுசாக இருக்கவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த கோயிலெலாம் தெரியாது, சரிங்களா? இது பழைய காலத்தில் நம்மளோட அடையாள சின்னங்கள் மாதிரி நம்ம அதை வந்து அப்பப்போ பாதுகாத்து வச்சுக்கிறணும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எக்கோ பார்க், அதாவது சிறுவர் பூங்கா, சின்ன பிள்ளைங்க விளையாட்டு திடல் எல்லாமே இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.